ஆமாம்
O T nine eight.
four zero
Guys இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அஞ்சு மணிக்கே ரைடை ஸ்டார்ட் பண்ணுவோம். கிட்டத்தட்ட டைம் இப்போ கரெக்டாக அஞ்சு நாற்பது ஆக போகுது. வர ஆர்டர்லாம் வேறு ரைடர் அப்செட் பண்ணிடுறாங்க. பெரிய பெரிய ஆர்டராக போட்டுருந்தானுங்க கைஸ். சரி, நம்மளால தான் எந்த ஒரு ரைடும் எடுக்கவே முடில. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு அதிசயமாக ஒரு ரைடு கிடச்சிது, அதை அப்செட் பண்ணியாச்சு. இப்போ கஸ்டமர் லொக்கேஷன் தான் போயின்னு இருக்கோம். இது கேன்சல் ஆகாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஹலோ, ஆ வந்துட்டேன் ப்ரோ, அந்த தெரு உள்ளே வந்துட்டேன் bro. O T P
six nine six
six six.
nine six. இது எடுங்க.
Oh correct.
Helmet எங்க?
ஹெல்மெட் டிக்கியில் இருக்குது ப்ரோ, எடுத்து தருவா.
ஆ கொடுங்க.
அதில் வேறு கிளிப்பு இருக்காது ப்ரோ, அதுதான்.
ஓகே ஓகே ஓகே. வீட்டில் போட்டு
போகலாமா
போகலாம்.
கைஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு kilometre, half an hour. Half an ஹவர்னால் கொஞ்சம் லைட்டாக பயமாக தான் இருக்குது. எங்கே ட்ராப்பு பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப். இந்த ஆர்ட்ரு ஏறினுமே ஒரு வாட்டி வந்தது கைஸ். கை போய் அப்செட் பண்ணுறதுக்கு வேறு ரைடர் அப்செட் பண்ணிட்டாங்க. அப்புறமேட்டு பார்த்தா கடவுளேன்னு ஒரு குரலை குத்தேன். அதுக்கப்புறம் கடவுள் மாரி இன்னொரு ஆர்டர் போட்டு விட்டான்.
இங்கேயா ப்ரோ? இங்கே விட்டுருவா, அங்கே விட்டுருவா.
பழைய காலத்துலயே இருக்கானுங்க உண்மையிலேயே. இந்த கெல்லு சித்தாலும் கொத்தாலும் பழைய காலத்துலயே
ப்ரோ ஆப்பில் என்ட்ராய்டு மட்டும் கொடுங்க ப்ரோ.
பின்னாடி தான் போறாங்க, முன்னாடி போக மாட்டாங்க.
சரி. ஆ
ஒருத்தருக்கு பாஸ்பர் ஏன் நம்ம போய் வந்தா மனசு இருக்கு, சல்லு சல்லுன்னு வந்துருதுல, அதனால மனசு வந்துட்டாங்க அப்படின்ட்டு.
thank you
வந்து எடுக்காம
guys. பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ஆர்டர் கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டோம். கரெக்டாக எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா Kilambakkam.
Twenty minutes later.
ஓட்டி Nine eight போகலாமா ப்ரோ?
ஓகே.
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ ரேப்பிடோவில் ரெண்டாவது ஆர்டர் வந்திருக்கு. நம்ம ஃபஸ்ட் ஆர்டர் மேலே தானே ப்ரோ?
சரி ப்ரோ, கீழே போயிடலாம்.
மேலே போனோமா கீழேயா? ஓகே, பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தி ஆறு கிலோமீட்ரு.
எவ்வளோ bro? Okay bro, போடுங்க bro.
Thanks bro.
Thanks bro.
Guys நம்ம ரெண்டாவது கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டோம். ஓ இருபத்தி இருபத்தி ஆறு கிலோமீட்ரு. இந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக முந்நூறுரூபா. கஸ்டமர் வந்து முந்நூற்றி இருபது ரூபா பே பண்ணிட்டாரு.
Five three zero one.
Bro location தெரியுமா?
ஆ தெரியும் தெரியும்.
ம், இப்படி போகலாமா?
இப்படி போயிட்டு சர்வீஸ் ரோட்லேயே அப்படியே ரைட்லேயே போயிடும்.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒம்பது கிலோமீட்ரு பதினஞ்சு நிமிஷம்.
பண்ணி.
ம், thank you.
கைஸ், நூறு நாள் பைக் டாக்ஸி ஓட்டி ஒன்றரை லட்ச ரூபாய் ப்ராஃபிட் எடுக்கிற சேலஞ்சில் இன்றைக்கி வந்து பதினெட்டாவது நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காலைல அஞ்சு மணிலேருந்து மதியம் ரெண்டரை மணி வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கிறோம். எத்தனை கிலோமீட்டர் நம்ம ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக ரைடு பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது ரூபா பெட்ரோல் மைனஸ், நம்ம செலவு எண்பது ரூபாய் அது மைனஸ். டே பதினெட்டில் ப்ராஃபிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி பன்னெண்டு ரூபா ப்ராஃபிட்டு. டே நைன்டீனில் பார்க்கலாம். எல்லாம் சேஃபாக இருங்க. எல்லாருக்கும் பாய்.